என்னம்மா என் புக்கை புரட்டிட்டு இருக்க? என்ன திருப்பியும் படிக்க போறியா?
ஆமாம், நான் படித்து கிளிக்கே போகிறேன். என்ன என்னத்தை நான் படிக்க, சும்மா பார்த்துக்கிட்டு இருக்கேன் என்னதெல்லாம் இருக்குன்ட்டு.
அப்புறம் ஏம்மா என் புக்கை போட்டு புரட்டிட்டு இருக்க?
நேரம் போகல, தான் என்ன பாடம்லாம் இருக்குன்னு சும்மா பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
அதுல எல்லா பாடமும் இருக்கும்மா.
நாங்கள் படிக்கும்போது அஞ்சு பாடம் அஞ்சு புக்கு இருக்கும். இப்போ நீ படிக்கிறது எட்டு பாடம் ஒம்பது பாடம் படிக்க. ஆனால் ஒரே ஒரு புக்கு தான் இருக்குது. எப்படி படிப்பா?
அம்மா நாங்கள் டூ கேஸ், நீ நைன்டிஸ், அப்படித்தாம்மா இருக்கும்.
என்னத்த இருக்கோ ஒன்றும் புரிய மாட்டேங்குது, எல்லாமே இங்கிலீஷில் இருக்குது.
அது புரியறதுக்கு தானம்மா என்னை காசு கட்டி படிக்க வைக்கிற.
ஆமாம், கொடுக்குற ரூபாய்க்கு படித்தா சரிதான். நான் படிக்கும்போது இங்கிலீஷ் புக்கு மட்டும்தான் இங்கிலீஷில் இருக்கும், மற்ற பாடம் எல்லாம் தமிழில் இருக்கும், ஈஸியாக படிச்சிருவோம். இப்போ உனக்கு தமிழ் பாடத்தை தவிர வேறு எல்லா பாடமும் இங்கிலீஷில் தான் இருக்குது. எப்படி தான் புரியுதோ?
அதெல்லாம் புரியுமா எங்களுக்கு?
புரிஞ்சா நல்லது தான், நல்லா படி.
அம்மா நீ படித்தது உனக்கு புரிஞ்சுல, அதே மாதிரி நான் படித்தது எனக்கு புரியும். அம்மா நீ படிக்கும்போது அடி வாங்கியிருக்கியா மிஸ்டர்?
நான் கணக்கு டீச்சர்கிட்ட மட்டும்தான் அடி வாங்கியிருக்கேன், வேறெல்லாம் ஒரு டீச்சர்ட்டையும் அடி வாங்க மாட்டேன். டீச்சர் சொல்லி தரும்போது கணக்கு ஈஸியாக தான் இருக்கும். வீட்டுக்கு வந்து செஞ்சு பார்த்தா ஒரு பொட்டும் வராது. நானும் செஞ்சு செஞ்சு பார்ப்பேன். அந்தால புக்கை முடிச்சுட்டு என் பாட்டுக்கு விளையாட வருவேன். மாதிரி மறுநாள் பள்ளிக்கூடத்துக்கு போகும்போது டீச்சர் அவளேரே எந்திரிச்சு வெளியவே முழங்கால் போட சொல்லுவேன். அந்த பீரியடு ஃபுல்லாக வெளியே தான் முழங்கால் போட்டுக்கிட்டு கிடப்போம்.
அம்மா அப்படின்னா நீ முழங்கால் போட்டால் உனக்கு கால்லாம் ரொம்ப வலிக்கும்லம்மா?
ஆ, வலிக்கும். நாங்கள் படித்தது ரெண்டாவது மாடி, படிக்கட்டில் ஏறி போனோம். அப்போ ஏறும்போது கால் என்ன வலி வலிக்கும் தெரியுமா? வலி உயிர் போயிடும்.
அம்மா நான்லாம் எந்த மிஸ்டையுமே அடி வாங்க மாட்டேன் தெரியுமா?
அப்படியாம்மா என் தங்கம், அவ்வளோ நல்லா நீ படிப்பியோ?
ஆமாம்மா, நீ உன் பிள்ளைய என்னன்னு நினச்சிக்கிட்டா? புலிக்கு பிறந்தது பூனை ஆகாதுமா.
யாரு புலி யாரு பூனை?
நீ பெரிய புலிமா, நான் குட்டி புலிமா.
சரி சரி, நல்லா ஐசைப்பால புலி பூனைன்னு.
அம்மா உண்மையதாம்மா சொல்றேன். இப்பெல்லாம் நாங்க ஸ்கூல் பஸ்ல ஏறி ஸ்கூலுக்கு போயிடுறோம். நீங்கெல்லாம் அப்ப எப்படி போனீங்க?
அம்மா படிக்கும்போது அஞ்சாம் கிளாஸ் வரைக்கும் உள்ளூருக்குள்ளே பள்ளிக்கூடம் இருக்கும் ஸ்வீட்டி, வீட்டு பக்கத்துலேயே பள்ளிக்கூடம். அதனால அது ஈஸியாக படிச்சிட்டோம். அதுக்கு பிறகு ஆறுல இருந்து எட்டாம் கிளாஸ் வரைக்கும் பக்கத்து ஊருக்கு போனோம் ஸ்வீட்டி, மூணு கிலோமீட்டர் நடந்து போய் படித்தோம். அதுக்கு பிறகு அம்மா ஒம்போதும் பத்தும் இன்னொரு பக்கத்து ஊரில் போய் படித்தேன், அது சைக்கிளில் போனோம்.
அம்மா அப்படின்னா நீ எத்தனை ஸ்கூல்லம்மா படிச்சிருக்க?
அம்மா மூணு ஸ்கூலில் படிச்சிருக்கேன் ஸ்வீட்டி. எங்கள் ஊரில் ஸ்கூல் இல்லையா, அதனால பக்கத்து ஊருக்கு போய் படிப்போம். அங்கே ஆனால் நடந்து போகும்போது எவ்வளோ ஜாலியாக இருக்கும் தெரியுமா? எல்லா பிள்ளைலாம் ஒன்றா சேர்ந்து விளையாடிக்கிட்டே நடந்து போவோம். எல்லாரும் அவர் ஒரு வீட்டில் உள்ள பண்டத்தை கொண்டு வருவாங்களா, எல்லா பிள்ளைகளும் ஒன்றா சேர்ந்து பங்கு வச்சு சாப்பிடுவோம். அம்மா தான் அதுக்கு லீடர், நான் தான் எல்லாருக்கும் பங்கு வச்சு கொடுப்பேன் தெரியுமா?
அப்படியாம்மா, நீ அப்பவே கெத்தா இருந்திருக்கம்மா.
ஆமாம் ஸ்வீட்டி, படிச்சிருந்தா இன்னும் கெத்தாக இருந்திருக்கலாம். அம்மா தான் படிக்கல, நீ நல்லா படிக்கணும்னு.
அம்மா அதெல்லாம் சிம்பிள் மேட்டர்மா, ஈஸியா படிச்சுக்கலாம். சப்ப மேட்டர் சால்ட் வாட்டர்.
என்னது சப்ப மேட்ரு சால்ட் வாட்டரா? எங்க இருந்தா இதெல்லாம் படிச்சுட்டு வரியே தெரில.
அம்மா ஃப்ரீயா விடுமா, ஃப்ரீயா விடு, ஃப்ரீயா விடுமா. இல்லை இல்லை, நானும் எங்கள் அம்மாவும் அவங்கவுங்க ஸ்கூலை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம். அதே மாதிரி நீங்களும் உங்கள் ஸ்கூல் நேமை கமெண்ட்ல சொல்லுங்கள்.